அனுசரணையின் அற்புதம். மகா பெரியவா அருள்வாக்கு கதைகள். ஒரு நாள் மகா பெரியவாளை ஒரு குடும்பம் தரிசிக்க வந்தது. அவர்கள் வீட்டில் பல பிரச்சனைகள். சம்பளம் போதாமல், தாம்பத்திய தகராறு, பிள்ளைகள் கல்வியில் கவனமில்லாமை போன்றவை. பெரியவா அமைதியாக கேட்டுக்கொண்டார். பிறகு வெறும் ஒரு வார்த்தை சொன்னார். ஸ்ரீராமஜெயம் எழுதுங்க தினமும். அவர்கள் சிந்தித்தார்கள், இதுல என்ன தீர்வு? ஆனால் பெரியவா சொன்னதால் அதையே தொடர்ந்தார்கள். ஒரு வாரம், 10 நாள், ஒரு மாதம். ஒவ்வொரு நாளும் 108 முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதி வைத்தார்கள். மாறுதல் நேர்ந்தது. குடும்பத்தில் சாந்தி ஏற்பட்டது. கணவன் மனைவிக்கு புரிதல் வந்தது. பிள்ளை ஒரு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றான். அதிசயமாகவே குடும்ப செலவுகள் சமநிலைப்படுத்தப்பட்டன. அவர்கள் மீண்டும் பெரியவாளை தரிசிக்க வந்தபோது ஒரு கண்ணீர் துளியுடன் சொன்னார்கள், பெரியவா, உங்க அருள்வாக்கு எங்களை எழுப்பிச்சு. பெரியவா அமைதியாக சிரித்தார். அவர் சொன்னது, நம்பிக்கையுடன் ஜெபம் செய்யறப்போ அருள் தானா வருது. பாடம், மாரல். பெரியவர்கள் சொல்வது எளிதாக தோன்றினாலும் அதில் புனித பலம் இருக்கிறது. நம்பிக்கையுடன் செய்யும் ஒரு சின்ன முயற்சி கூட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். இதே போல இன்னும் பல கதைகளை வேண்டுமா எனில் மகா பெரியவா அருள்வாக்கு தொடராக உருவாக்கித் தர முடியும். ஒவ்வொரு கதையும் ஒரு அருள் நெறி காட்டும் ஒளி ஆகும். தொடர்ச்சி கதைகள் குறிப்பிட்ட தலைப்புகளோடு தேவைப்படுமா போன்றவை சக்தி, தர்மம், பக்தி எனக்கு தெரிவிக்கவும்.